அவையோர் அனைவருக்கும் பக்தியை வளர்க்க பாடுபடும் சங்கரா தொலைக்காட்சி நேயர்களுக்கும் அருளினியனின் அன்பு வணக்கம். அன்றைய பக்தியை பற்றி ஆராதித்த ஆராதனாவிற்கு வாழ்த்துக்கள். ஆங்கிலம் என்பது வணிக மொழி, லத்தீன் என்பது சட்டத்தின் மொழி, கிரேக்கம் என்பது இசையின் மொழி, ஜெர்மன் என்பது தத்துவத்தின் மொழி, பிரெஞ்சு என்பது தூதின் மொழி என்றால் என் அன்னை தமிழ் மொழி பக்தியின் மொழி என்றார் தனிநாயக அடிகளார் அவர்கள். அப்படிப்பட்ட பக்தி இன்றைய நிலையில் பல ஊடகங்கள், திரைப்படங்கள் வீட்டின் வரவேற்பறைக்கே வந்து பலரின் சிந்தையை சிதறவிடும் சூழ்ச்சிகள் எனும் தாக்குதல் நடைபெற்றாலும் பக்தி இன்றும் மிகப்பெரிய அளவில் வளர்ந்திருக்கிறது என்பதுதான் உண்மை. பதினெட்டாம் நூற்றாண்டிலேயே நாட்டுக்கோட்டை நகரத்தார் பெருமக்களால் தொடங்கப்பெற்ற பழனி பாத யாத்திரை இன்று வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா என்று உரக்க கூவி பல லட்சம் பக்தர்கள் பக்தி பரவசத்துடன் விரதம் இருந்தும் காவடி சுமந்தும் சென்று அந்த பழனி தண்டாயுதபாணியை வணங்கி வருகின்றனர். ஊர் ஊருக்கு பாத யாத்திரை குழு உருவாகிவிட்டது. ஓம் கதலி பழனி பாத யாத்திரை குழு என்று எங்கள் ஊரிலிருந்தும் ஆண்டுதோறும் ஏராளமான பக்தர்கள் பாத யாத்திரை சென்று அழகன் முருகனை வணங்கி வருகின்றனர். அதுபோல கார்த்திகையில் சபரிமலைக்கும், மார்கழியில் திருப்பதிக்கும், தை மாதத்தில் பழனிமலைக்கும், ஆடி மாதம் சமயபுரத்திற்கும் ஆன்மீக பயணம் செல்வோர் எண்ணிக்கை நாளுக்கு நாள் அதிகரித்து கொண்டே இருக்கின்றது. ஆலயங்கள் புதுப்பிப்பதும் புதிய ஆலயங்கள் எழுப்புவது என்று பக்தி இன்றும் ஆராதிக்கப்பட்டு கொண்டுதான் இருக்கிறது. கோயில் இல்லாத ஊரில் குடியிருக்க வேண்டாம் என்பதற்காக ஊருக்கு ஒரு கோயில் இருந்த நிலையில் இன்று தெருவுக்கு ஒரு கோயில் உருவாகி வருவது மகிழ்ச்சியான ஒன்றாகும். ஆலயத்தில் சென்று ஆத்மார்த்தமாக ஆண்டவனை வழிபடுவதை விட்டுவிட்டு இன்றைய மக்கள் சிலர் இறைவனை வழிபடும் போது, ஐயோ புதுசா வாங்கின செருப்பு வெளியிலே கிடக்குதே, ஆயிரம் ரூபாய்க்கு வாங்கினதில்ல, சாமி கும்பிட்டுட்டு போறதுக்குள்ள யாராவது எடுத்துக்கிட்டு போயிட்டாங்கன்னா என்ற நினைப்பிலேயே வணங்கும் வழக்கமும் வந்துவிட்டது. இன்றைய அவசர உலகில் வாகனத்தில் பயணிக்கும் போதே ஆலயத்தை நோக்கி ஒரு சலாம் போட்டுவிட்டு செல்லும் அவசரக்கார பக்தர்களும் இருக்கத்தான் செய்கின்றார்கள். நம்பிக்கைதான் பக்தியின் முக்கிய அம்சம். அதனை கொண்டுதான் பக்தியை எடுத்து செல்ல முடியும். தினமும் நான் பள்ளிக்கு செல்வதற்கு முன் இறைவனை வணங்கி திருநீர் அணிந்து செல்வதை வழக்கமாக கொண்டுள்ளேன். இது எனது நம்பிக்கை. இதை நான் மட்டும் செய்யவில்லை, எல்லோரும் செய்து கொண்டேதான் இருக்கின்றார்கள். எனவே பக்தி இன்றும் மிகப்பெரிய அளவில் வளர்ந்து கொண்டேதான் இருக்கின்றது என்பதை ஆணித்தரமாக சொல்லி வாய்ப்புக்கு நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.